நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். இந்த படத்தில் இருப்பவரின் பெயர்தான் முஹம்மத் அப்துல் ஹமாஸ் என்பதாகும். இரண்டு கைகளிலும் இரண்டு பர்த் சர்டிபிகேட் என்று அழைக்கப்படுகின்ற பிறப்புச் சான்றிதழ் பத்திரத்தோடு அழுது கொண்டிருக்கின்ற காட்சி இணையதளத்தில் இருக்கின்ற அனைவரையும் ஒரு நிமிடம் உலுக்கியிருக்கின்றது. ஏன் இவர் இவ்வாறு மனமுடைந்து அழுது கொண்டிருக்கிறார் என்பது பற்றி அனைவரும் தேட ஆரம்பித்து விட்டார்கள். 4 நாட்களுக்கு முன்னர் பிறந்த இரட்டை குழந்தைகள் இஸ்ரேல் மேற்கொண்ட விமான தாக்குதலினால் கொல்லப்பட்டமை இதற்கான காரணமாகும். பலஸ்தீனில் காசா பிரதேசத்தில் அமைந்துள்ள தீர் அல் பலா என்ற பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற வீடமைப்பு தொகுதி ஒன்றில் இவரும் அவருடைய மனைவி ஜுமானா அரஃபாவும் வசித்து வந்தார்கள். ஜுமானா அரஃபா தற்சமயம் ஒரு மருந்தாளராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். ஜுமானா தனக்கும் தனது கணவருக்கும் இரட்டை குழந்தைகள் பிறக்க இருப்பதாக மகிழ்ச்சிகரமான செய்தியை சில வாரங்களுக்கு முன்னர் தன்னுடைய நண்பர்களோடு ஃபேஸ்புக் மூலமாக பகிர்ந்து கொண்டார்கள். நீண்ட காலம் எதிர்பார்த்து இருந்த இந்த குழந்தைகள் இவர் இருவரும் தம்முடைய வாழ்வில் வந்து தமது வாழ்வை மிகவும் அழகானதாக மாற்றுவார்கள் என்று ஜுமானா தன்னுடைய நண்பர்களோடு பகிர்ந்து கொண்டிருந்திருக்கிறார். ஆமாம், இறைவனின் நாட்டப்படி அழகான இரட்டை குழந்தைகள் இவர்களுக்கு பிறந்தார்கள். ஆண் குழந்தைக்கு அசர் என்றும் பெண் குழந்தைக்கு ஆசில் என்றும் இவர்கள் பெயர் சூட்டியிருந்தார்கள். இவர்களுடைய பெயர் சூட்டப்பட்டிருந்தாலும் இவர்களுடைய பெயர்களை உறுதிப்படுத்துவதற்காக பிறப்பு சான்றிதழ் பத்திரத்தை பெற்றுக்கொள்வதற்கு அருகில் இருந்த அரசாங்க பதிவு நிறுவனத்திற்கு சென்றார் தந்தை முகம்மது. பதிவு அலுவலகத்திற்கு சென்று தன்னுடைய குழந்தைகளின் பெயர்களை அழகான முறையில் பதிவு செய்துவிட்டு அவர்கள் இருவருக்குமான பர்த் சர்டிபிகேட் என்று அழைக்கப்படுகின்ற பிறப்பு சான்றிதழை பெற்றுக்கொண்டு தன்னுடைய இரண்டு கைகளிலும் அவற்றை ஏந்தியவாறாக தன்னுடைய வீட்டை நோக்கி வந்தார். தன்னுடைய மனைவிக்கு இதனை காண்பிப்பது அவருடைய நோக்கமாக இருந்தது. அவர் வீட்டை நோக்கி வருகின்ற போது அவருடைய வீட்டின் மீது இஸ்ரேலின் இராணுவ தாக்குதல் நடத்தியிருந்தது. இந்த தாக்குதலினால் 4 நாட்களுக்கு முன்னர் பிறந்திருந்த ஆசிர் மற்றும் ஆசில் ஆகிய இருவரும் இஸ்ரேலின் தாக்குதலினால் கொல்லப்பட்டிருப்பதை தந்தை முகமது அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். தன்னை அறியாமலேயே தான் அவ்வாறே அந்த இடத்தில் உடைந்து விட்டார். தனக்கு என்ன நேர்ந்து கொண்டிருக்கிறது பற்றி ஒரு துளி கூட அவர்களுக்கு விளங்கவில்லை. 4 நாட்களுக்கு முன்னர் பிறந்த தன்னுடைய பிள்ளைகளுக்காக பிறப்பு சான்றிதழ் பத்திரத்தோடு அங்கு இங்குமாக ஓடிக்கொண்டிருந்தார். இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்ற தன்னுடைய 4 நாட்களான குழந்தைகளுக்காக நீதி கேட்டு அங்கும் இங்குமாக ஓடிக்கொண்டிருந்தார். ஆனால் அவருக்கு உலகத்தில் யாருமே ஆறுதல் சொல்வதற்கு கிடையாது.
அங்கு இருந்த பலஸ்தீன் சகோதரர்கள் மாத்திரமே அவருக்கு ஆறுதல் சொன்னார்கள். முஸ்லிம் நாடுகளை சேர்ந்தவர்கள் தங்களுடைய வேலைகளில் அவர்கள் தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு பலஸ்தீனில் என்ன நடக்கிறது என்பது கூட தெரியாத நிலை இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் திகதி முதல் இன்று வரை 115 குழந்தைகள் காசா பிரதேசத்தில் பிறந்திருப்பதோடு அந்த சகல குழந்தைகளும் பிறந்து ஒரு சில நாட்களில் இஸ்ரேல் இராணுவத்தின் தாக்குதலினால் கொல்லப்பட்டிருக்கின்றன. சுபஹானல்லாஹ். இவ்வாறுதான் காசாவின் அன்றாட வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது உறவுகளே. தந்தை முகமதை போன்று எத்தனை தந்தைகள் தங்களுடைய குழந்தைகளை பார்ப்பதற்காக துடித்துக் கொண்டிருப்பார்கள் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோமா? நீதி பற்றி பேசுகின்ற இந்த உலகம் இன்னும் மௌனமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு பிறகு இதை பற்றி பேசுவதற்கு எதுவும் கிடையாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.